அனைவருக்கும் இனிய போகிப் பண்டிகை Nal vaazhthukkal. ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற காலையில்?
பொங்கலுக்கு கரும்பு தின்னுட்டுக்கிறேன்.
பொங்கல் நாளைக்கு தான், இன்னைக்கு கரும்பு திங்குற?
அதனால் கரும்பு திங்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறேன்.
ஓ, நாளைக்கு திங்கிறதுக்கு இன்னைக்கு ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கிறியா?
ஆமாம்,
ஆ, கரும்பு ஏது உனக்கு?
கவர்மெண்ட் கொடுத்துச்சு.
கவர்மெண்ட் உனக்கு மட்டும் கொடுத்துருக்குது.
ஆமாம்
என்ன எல்லாத்துக்கும் ஒரு செல்லை கொடுத்துக்கிறாங்க, உனக்கு மட்டும் ரெண்டு செல்லை கொடுத்துருக்குறாங்களாட்டங்குது.
ஆமாம், எங்கள் அப்பனும் அம்மாவும் கவர்மெண்ட் வேலை செய்கிறாங்க.
ஆ
அதனால் மவுளுக்குன்ட்டு ரெண்டு கொடுத்தாங்க.
ஆஹா.
உங்கள் அப்பனும் உங்கள் அம்மாவும் வேலை செய்கிறாங்க கவர்மெண்ட்டில்.
இல்லை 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 இல்லை, எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான்.
ஆ, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் வேலை செய்கிறாங்க, அதனால் எனக்கு ரெண்டு கொடுத்தாங்க.
ஓஹோ, எந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க உம்மாலும் அப்பனும்?
ஆ, அந்த அளவுக்கு எனக்கு பேர் தெரியாது, அதெல்லாம் மறந்து போச்சு. எத்தனையோ வேலை.
ஏன் உன்னை படிக்க வைக்கல?
அது பள்ளிக்கூடம்.